இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வீடியோ, ஒரு அருமையான வண்டி வந்து என் பக்கத்தில் இருக்குது. இது என்ன வண்டி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு டன் வண்டிகள், EV வண்டிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதில் பெரும்பாலும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை அந்த வண்டியோட ரேஞ்சு தான். ஸோ ஒரு 130லேருந்து 150 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து ரேஞ்சு வந்து இருக்க மாதிரி மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்தோட புலம்பல்களை வந்து நம்ம கேட்டிருக்கோம். அப்படி வந்து இந்த புலம்பல்களை கேட்ட ஒரு கம்பெனி உருவாக்கின ஒரு வண்டி வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. ஜூபிட்டர் எலக்ட்ரிக் மொபிலிட்டி அப்படின்ற கம்பெனிலேருந்து வரக்கூடிய வண்டி தான் இந்த டெஸ் அப்படின்ற வண்டி. இந்த வண்டி வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வண்டி. அதாவது ரேஞ்சு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே மெயினாக இந்த வண்டியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா சிறப்பு அம்சங்கள் வந்து இந்த வண்டியில் வந்து வச்சு உருவாக்கியிருக்காங்க. அப்படி என்ன விஷயங்கள்லாம் இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த டெஸ் அப்படின்ற வண்டியை பற்றி தமிழில் வந்து முழுசான ரிவ்யூ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இந்த வீடியோவில் மட்டும் தான் உங்களால் பார்க்க முடியும், வேறு எதுலேயும் வந்து பார்க்க முடியாது. உங்களுக்காக இண்டூர் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த ஜூபிட்டர் எலக்ட்ரிக் மொபிலிட்டி அப்படின்ற ஃபேக்ட்ரிக்கே வந்து நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாட்ராக்ஸ் அப்படின்ற ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வண்டியை முன்னாடி இருந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப நேரம் வந்து நேரத்தை வீணடிக்காமல் டக்குன்னு வந்து இந்த வண்டி எப்படி இருக்குது எக்ஸ்டீரியரில் அப்படின்றத பார்த்துட்டு இதோட ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 ஹெட்லாம்ப்ஸ் வந்து வந்துடுது. மெயினான ஹெட்லாம்ப்ஸே 4 ஹெட்லாம்ப்ஸ் வந்துடுது. அதில் 2 வந்து projector LED, I mean projector halogen headlamps வந்து கொடுத்துருக்காங்க முன்னாடி. அது போக நார்மலான ஹெட்லாம்ப்ஸ் வந்து 2 வருது. அதுக்கு கீழே வந்து ஃபாக் லாம்ப்ஸ் வந்து 2 வருது. இன்கேஸ் வந்து இருட்டில் வந்து வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவான விசிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஹெட்லாம்ப்ஸ் வந்து இத்தனை ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாக் லாம்ப்ஸ் ரெண்டோட சேர்த்து முன்னாடி வந்து 2 வைப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வைடரான ஒரு விண்ட்ஷீல்டு வந்து இருக்குது. இது வந்து நம்ம ஈவன் ஏஸில் பார்த்த ஒரு பாடி இருக்க மாதிரி இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டோயிங் ஹூக் வந்து இதில் மாட்டி வச்சிருக்கிறத வந்து பார்க்க முடியும். அந்த இடத்துல தான் பொசிஷன் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக அதை மாட்டி வச்சுருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய 1 ton vehicle, EV vehicle அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதை விட எல்லா விஷயத்துலையுமே ஒரு படி மேலே இருக்க மாதிரி இந்த வண்டியை வந்து உருவாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டரி, அதுதான் வந்து இந்த வண்டி ரன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அப்படியே கிட்ட வாங்க, இந்த இடத்துல வந்து பேட்டரியை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, சேசிஸ்குள்ளே வந்து வெள்ளை கலரில் வந்து பார்க்க முடியுதுல்ல, இதுதான் வந்து இந்த வண்டியோட பேட்டரி. கிட்டத்தட்ட ஒரு 30.28 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகள் பார்த்தோம் அப்படின்னா 23 கிலோவாட்டுக்கு மேலே வந்து கிலோவாட் ஹவருக்கு மேலே பேட்டரி வந்து வச்சு வண்டியே இல்லை 1 டன்னில். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து 30 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்ததாக இந்த வண்டியை வந்து ரன் பண்ணக்கூடிய மோட்டார் அது வந்து பின்னாடி வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோவாட் பீக் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய 80 கிலோவாட் பீக் பவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மோட்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர் வந்து இதில் வருது. மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகளை பார்த்தோம் அப்படின்னா வெறும் 30 கிலோவாட் பீக் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போ வரைக்கும் 1 டன் வெஹிக்கிள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 265 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இந்த மோட்டரை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்க மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகளை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 130 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் 1 டன் வெஹிக்கிள் வந்து இருக்குது. ஸோ அப்போது இந்த அளவுக்கு வந்து அதிகமாக எல்லாமே அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ஸ்பீடு இப்போ இருக்க மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் பர் ஹவர் தான் வேகம் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வண்டி வந்து நார்மலான ஒரு பெட்ரோல் வண்டியோ இல்லை ஒரு டீசல் கமர்ஷியல் வண்டி ஓடுற மாதிரி 80 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் போகிற மாதிரி இந்த வண்டியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதாவது உங்களோட எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேகமாக ஓட்டுறீங்களோ, ஹைவேஸ்லாம் போகும்போது கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது தான் ஓரளவுக்கு ஒரு டெஸ்டினேஷனை ஈஸியாக ரீச் பண்ண முடியும். அப்படின்றதுனால இவங்க வந்து அந்த 80 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றத குறைக்க வேணாம், எந்த அளவுக்கு சீக்கிரமாக மணியை ஈட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக ஈட்டிக்கிட்டோம் அப்படின்றதுனால 80 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடையே வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் வந்து உண்மையிலுமே நல்ல ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஆனால் நமக்கு வந்து வண்டியை வாங்குகிறோம் அப்படின்ற பட்சத்தில் இதோட காஸ்ட்டும் இதோட லோட் பாடியும் நம்ம மைண்டில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்ப்போம் வண்டி வாங்கும்போது. அப்படியே இதோட லோட் பாடியை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு பிக்கப் செக்மெண்ட் வண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது பிக்கப் செக்மெண்ட் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து தொட்டி வந்து இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இதுலேயே டெலிவரி வேன் சொல்லக்கூடிய ஹைட் வந்து இவ்வளோ பின்னாடி வந்து பெருசாக இருக்க மாதிரி கார்கோ வேன் செக்மெண்ட்லையும் இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பின்னாடி இருக்க கார்கோ பார்த்தீங்கன்னா 7.6 அடி நீளம் வந்து இந்த சைடு வருது. அதே மாதிரி 5 அடி வந்து அகலம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த கார்கோ பாக்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் கிட்டத்தட்ட 1050 கிலோ பேலோடு வந்து உங்களால் ஏற்றுற மாதிரி இந்த வண்டியை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. பேலோடும் ஈக்குவலாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு டன் வெஹிக்கிளுக்கு ஈக்குவலாக வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் டார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதில் இருக்க மோட்டரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போது இந்த வண்டி எவ்வளோ ரேஞ்ச் கொடுக்கும்? இந்த அளவுக்கு வந்து ஒரு இழுவை திறனோட வண்டி வந்து ஓடுது அப்படின்னா இதோட ரேஞ்சில் ஏதாச்சும் கம்மியாயிருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, மார்க்கெட்டில் இருக்க வண்டி வந்து ஒரு 130 கிலோமீட்டர் தான் போகுது அப்படின்னா இந்த வண்டி வந்து ஒரு 190 கிலோமீட்டர் வந்து ட்ரூ ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐடிசி கிளைமிங் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 318 கிலோமீட்டர் வந்து இந்த வண்டி வந்து ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரியல் டைமில் லோடோட நீங்கள் வந்து உங்கள் சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டும் போது கிட்டத்தட்ட ஒரு 190 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இதில் வந்து ஒரு ஹைலைட்டான மேட்ரு.
ஸோ அந்த மாதிரி ஒரு ரேஞ்சோட இந்த வண்டியை வந்து ஒரு 10,35,000 ரூபாய் ரேட்டு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸுக்கு வந்து இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே நல்ல விஷயமா இருந்துச்சு. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த வண்டியை வந்து பார்ப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க அப்படியே வந்து மறுபடியும் வண்டியோட டயரு, அதுக்கப்புறம் வந்து எப்படி சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா டயருன்றது ஒரு 155க்கு 6 13 இன்ச்சு ரேடியல் லைட் ட்ரக் tyre தான் இதில் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வீல் தான் வந்து ஸ்டீல் வீல் வருது. அது மேலே வந்து வீல் கப் வந்து போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். மேக்பர்சன் ஸ்ட்ரக்ட் காயில்டு சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சைடு இருக்கிற காயில்டு சஸ்பென்ஷன் தனியாக இருக்கும், அந்த சைடு இருக்க சஸ்பென்ஷன் வந்து தனியாக இருக்கும். இந்த சைடு ஒரு ஸ்ப்ரிங்கு, அந்த சைடு வந்து ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இந்த இடத்துல லீஃப் ஸ்ப்ரிங் கொடுக்காம இந்த காயில்டு சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு ரீசனே முன்னாடி இருக்கக்கூடிய கேபின் வந்து நல்ல ஒரு குஷனிங் எஃபெக்டோட இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கம்பெனி சைட்லேருந்து சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம மஹிந்திராவில் வந்து ஜீட்டோவாக இருக்கட்டும், இல்லைனா வந்து மாருதி சுசுக்கியில் சூப்பர் கேரியாக இருக்கட்டும், அந்த வண்டிகளெல்லாம் இதே மாதிரி தான் வந்து காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உள்ளே உட்காந்துருக்கும் போது டிரைவிங் கம்ஃபர்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நம்ம இப்போ வண்டி எடுத்து பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரேக்கிங். இந்த வண்டியில் பிரேக்கிங் சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி வாங்க, நான் பின்னாடி என்ன இருக்குன்னு காட்டுறேன். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னாலும் அதே 155க்கு 6 13 inch radial light truck tyre வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் தான் வந்து இதில் வருது அப்படின்றத வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் தான் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியை வந்து கூல் பண்ணுறதுக்கான கூலிங் சிஸ்டம் எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். கூலிங் சிஸ்டமும் இருக்குது பக்காவாக. இந்த பேட்டரி வந்து ஹீட் ஆகாமல் எந்த அளவுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக வந்து இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றது ஒரு 155 mm வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இன்னும் வந்து சிறப்பாக ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா இதில் வந்து ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வண்டியை ஓட்டிட்டு ஆக்சலரேட்டர்லேருந்து கால் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் அப்படின்ற விஷயமும் இதில் இருக்குது. அதாவது நீங்கள் வண்டி ஓட்டிட்டு ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகி வண்டி போயிட்டு இருக்கும்போது கால் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் வண்டி போகிற ஸ்பீட்லேருந்து ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் ஆகி மறுபடியும் வந்து பேட்டரி சார்ஜ் ஆகிற மாதிரி ஒரு டெக்னாலஜி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12% வரைக்கும் எஃபிஷியண்ட்டாக வந்து செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்று அப்படின்னா இதில் இன்னொரு மேட்ரு என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்க்ளைண்டாக ஹில்லில் ஏறுறோம் பார்த்தீங்களா, 23% வந்து gradeability வந்து இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றதும் ஒரு ஃபேக்ட். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நார்மலாக BS6 Phase 2 படி நாம்ஸ் படி இதெல்லாம் மேண்டட்ரின்னு சொல்லி கொண்டு வந்த சில விஷயங்களில் இந்த ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரும் வந்து பின்னாடி இதில் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து ஸ்டெப்னி வீல் இருக்குது அப்படின்றதையும் உங்களால் வந்து பார்க்க முடியும். இந்த ஸ்டெப்னி வீலும் அதே 155க்கு 6 13 இன்ச்சு லைட் ட்ரக் டயர் தான் வந்து இதில் கொடுக்குறாங்க. சேம் ஸ்டீல் வீல் ரிம்மோட வந்து வருது. ஸோ அடுத்ததாக நம்ம இப்படி பார்த்தோம்னாலே தெரியுது, இது வந்து ஒரு ரெக்டாங்குலர் டியூப்பில் வந்து சேசிஸ் வந்து பண்ணியிருக்காங்க.
லேடார் சேசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து பெண்ட் ஆகுது, அதிகமாக லோட் போட்டு பெண்ட் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு இடத்த மட்டும் நம்மளால் ஈஸியாக வந்து ரெடி பண்ணிக்க முடியும் அப்படின்றது இந்த லேடார் சேசிஸில் ஒரு பெரிய அட்வான்டேஜாக வந்து இருக்கும். அப்போது இந்த வண்டியை வந்து எவ்வளோ நேரம் வந்து சார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான ஏசி சார்ஜரில் வந்து சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுதான் வந்து உங்களுக்கு சார்ஜிங் பண்ணக்கூடிய போர்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து டிசிக்கு, இது வந்து ஏசிக்காக வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏசி சார்ஜர் வந்து சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 100% வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களால் வண்டி எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட 190 கிலோமீட்டர் வந்து உங்களால் ஓட்ட முடியும். இன்கேஸ் வந்து நீங்கள் லாங்கில் வந்து வண்டி எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் டிசி சார்ஜரில் வந்து சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். அப்படி இன்கேஸ் வந்து டிசி சார்ஜரில் வந்து சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா வெறும் ஒரு 30 நிமிஷம் வந்து நீங்கள் சார்ஜ் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் கிட்டத்தட்ட ஒரு 40+ கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ண முடியும். 40+ கிலோமீட்டரு லோடோட வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே வந்து ஒரு 1 hour வந்து நீங்கள் சார்ஜ் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 100 கிலோமீட்டர் வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற ஒரு விஷயமாக தான் இருக்குல்ல. ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் பார்ப்போம், உள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து இந்த வண்டியோட இன்டீரியரு. இந்த இடத்துல வந்து ஸ்டீரிங் வீல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு நல்லா ஒரு ப்ளைனான ஒரு டேஷ்போர்டு, அதே மாதிரி நல்ல மோல்டடான ஒரு டேஷ்போர்டாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஎஃப்டி ஸ்க்ரீன் சொல்லலாம், இல்லைனா வந்து ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளேவே வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரே வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து ஃபியூச்சரில் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு பார்க்கிங் பிரேக் வந்து இருக்குது இந்த இடத்துல. அது போக இது வந்து ஒரு வாக் த்ரூ கேபினாக இருக்குது. இன்கேஸ் வந்து இதை பிடிச்சி நீங்கள் மேலே ஏறி வர்றீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் அந்த சைடு வந்து மூவ் பண்ண முடியும், அந்த சைடு வந்து உங்களால் வர முடியும். அந்த மாதிரி வாக் த்ரூ கேபின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மோடுகளுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதாவது மோடுகள்னு சொல்லலாம், இல்லைன்னா கியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், கியருக்கான பட்டன் சொல்லலாம். டிரைவு, நியூட்ரலு, ரிவர்ஸ் அப்படின்றது இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் ஜஸ்ட் பிரேக்கை வந்து இப்படி அமுத்தி பிடிச்சிட்டு டிரைவ் வேணும்னா டிரைவ் அப்படின்னு சொல்லி அமுக்குனீங்கன்னா டிரைவுக்கு வந்து மாறிடும். இல்லை மறுபடியும் பிரேக்கை பிடிச்சிட்டு ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லி அமுக்குனீங்கன்னா ரிவர்ஸ்க்கு வந்து மாறிடும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக க்ளவ் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கீ போட்டு லாக் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சீட் எல்லாமே வந்து நல்ல ஒரு லெதர் சீட் இருக்க மாதிரி கம்பெனி ஃபிட்டடாகவே வந்து வருது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சைடு வந்து ஒரு சன்ஷேடு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரூஃபில் வந்து மூன் ஒயிட்டில் ஒரு எல்இடி லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ரூஃப் லைட்டு. இந்த சைடு வந்து ஒரு ரூஃப் வந்து சன்ஷேடு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ரியர் வியூ மிரர் வந்து இதில் இருக்குது. அது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பெரிய விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப தெளிவாக தெரிகிற மாதிரி பொசிஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய ரியர் வியூ விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் நான் இதில் சொல்ல வர்றேன். அது போக இந்த சீட்டுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் ஒரு நெட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு பில்ஸு ஏதாச்சும் ஒன்று வைக்கணும் அப்படின்னா உங்களால் வச்சுக்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா வேறு என்ன, இந்த சைடு வந்து உங்களுக்கு சீட் பெல்ட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சீட் பெல்ட் வந்து நார்மலாக யூஸ்வலாக வர மாதிரி இது சீட் பெல்ட் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயங்கள்லாம் வந்து இதில் என்னென்ன இன்டீரியரில் வந்து வேணுமோ அது எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதை பற்றியும் நான் பெருசாக வந்து பேசணும் அப்படின்னு நான் நினைக்கல. இதை தாண்டி இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி கெப்பாசிட்டி, ரேஞ்சு, இது எல்லாமே வந்து இந்த வண்டியை வந்து தனித்துவமாக வெளியே எடுத்து காட்டுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து ஜூபிட்டர் மொபிலிட்டி, அதாவது ஜூபிட்டர் எலக்ட்ரிக் மொபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி வந்து இந்த டெஸ் அப்படின்ற வண்டியை வந்து உருவாக்கி இப்போ லான்ச் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,35,000 ரூபாய் ரேட்டு எக்ஷோரூம் ப்ரைஸுக்கு வந்து இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆன் ரோடுக்கு என்ன காஸ்ட் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதை செக் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இந்த வண்டி எங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது, டீலர்ஷிப் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா coimbatore இல் வந்து இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. பட் இப்போ வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் வந்து இதுக்கான டீலர்ஷிப் இருக்குது அப்படின்றதையும் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வந்து தேவைப்படுச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் வந்து கமெண்டில் கொஷின் கேளுங்க. உங்களுக்கான எல்லா தகவலையும் நான் அதில் வந்து பகிர்ந்துக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வண்டி எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியில் இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.